எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் மந்த்ரா யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் ஒரு மிகச்சிறப்பான ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகிற ஜூன் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு, அதாவது ஆனி மாதம் ஒன்றாம் தேதி, அதற்கு பிறகு ஆனி மாதம் முழுவதுமே மிகப்பெரிய அதிர்ஷ்ட மழையில் நனையக்கூடிய ஐந்து ராசியினரை பற்றியும் அவர்கள் செய்யக்கூடிய ஒரு மிக முக்கியமான பரிகார முறையினை பற்றியும் தான் இந்த வீடியோவிலே பார்க்க போகிறோம். ராசி பலன் வீடியோ அப்படின்னு இதை நாம எடுத்துக்கலாம். ஒவ்வொரு மாதங்கள் பிறக்கும் பொழுதும் கிரகங்களினுடைய இடமாற்றத்தின் மூலமாக ஒவ்வொரு ராசியினருக்கு ஒவ்வொரு விதமான பலன்கள் ஏற்படும். அதன்படி ஆனி மாதத்திலே ஏற்படக்கூடிய கிரகங்களினுடைய இடமாற்றத்தின் காரணமாக இந்த ராசியினருக்கு, குறிப்பிட்ட இந்த ஐந்து ராசியினருக்கு எக்கச்சக்கமான நன்மைகள் ஏற்பட இருக்கிறது. அந்த ராசியினர் யாரார், எப்படியெல்லாம் நன்மைகள் ஏற்படும் என்பதை பற்றித்தான் இந்த வீடியோவிலேயே ரொம்ப விளக்கமாக பார்க்க போறோம். அதில் முதல்ல வரவிங்க கன்னி ராசிக்கார நண்பர்கள், அதாவது புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்டவர்கள் கன்னி ராசிக்கார நண்பர்கள். கன்னி ராசிக்கார நண்பர்களை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் மென்மையானவர்கள், அழகானவர்கள், தெளிவானவர்கள், புத்திசாலியானவர்கள். இவர்களினுடைய சம்யோஜித்திய சாதுரியத்தின் மூலமாக ஆனி மாதத்திலே இவர்களுக்கு மிகப்பெரிய அளவிற்கு யோகம் கிடைக்கப் போகிறது. சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் ஆனி மாதத்திலே கன்னி ராசிக்கார நண்பர்களுக்கு ஏதேனும் ஒரு வகையில் குடும்பத்தின் மூலமோ நண்பர்களின் மூலமோ மிகப்பெரிய அளவிலே அனுகூலம் கிடைக்கப் போகிறது. ஸோ கன்னிராசிக்கார நண்பர்களுக்கு கட்டாயமாக இந்த ஆனி மாதத்திலே, அதாவது ஜூன் பதினைந்துக்கு பிறகு ராஜயோகம் கிடைக்க இருக்கிறது. அடுத்து இரண்டாவது துலா ராசிக்கார நண்பர்கள், சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்டவர்கள் துலா ராசிக்கார நண்பர்கள். துலா ராசிக்கார நண்பர்களுக்கு இந்த ஜூன் பதினைந்துக்கு பிறகு, அதாவது ஆனி மாதம் முழுவதும் அதிர்ஷ்ட மழையில் அவர்கள் நனைவது அப்படிங்கிறது உறுதி. துலா ராசிக்கார நண்பர்கள் நடுநிலையானவர்கள், எதிலும் எல்லாவற்றிலும் சிறந்த முறையிலே செயலாற்றக்கூடியவர்கள். அப்பேற்பட்ட சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்ட துலா ராசிக்கார நண்பர்களுக்கு அரசு மூலமாக அல்லது அரசு சார் விஷயங்களிலிருந்து அனுகூலமான செய்திகள் வந்து சேரப்போகிறது. இந்த ஆனி மாதத்திலே. ஸோ துலா ராசிக்காரங்களுக்கும் அனுகூலமான காலகட்டம்னு சொல்லலாம். அடுத்து மகரம் ராசிக்கார நண்பர்கள். மகரம் ராசிக்கார நண்பர்களை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் இந்த ஆனி மாதத்திலே அவர்களுக்கு அதிர்ஷ்டம் அவர்களே வேண்டாம் என்று சொன்னாலும் வந்து சேரும் அப்படிங்கிறதுல ஐயம் எதுவுமே இல்லை. பொதுவாக மகரம் ராசிக்கார நண்பர்கள் பற்றி சொல்லணும்னா ஒரு நிதானமான வேகத்திற்கு சொந்தக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். அவசரப்பட்டு எதையும் செஞ்சிட மாட்டாங்க. நிதானமாக செயல்படக்கூடியவர்கள், அதே நேரத்தில் விரைவாக செயல்படக்கூடியவர்கள். ஸோ மகர ராசிக்கார நண்பர்களினுடைய சாதுரியத்தின் மூலமாக இந்த ஆனி மாதத்திலே, அதாவது ஜூன் பதினைந்துக்கு பிறகு மிகப்பெரிய மாற்றங்கள் கிடைக்க இருக்கும் ஆனி மாதம் முழுவதும் அப்படின்னு ஒரே வார்த்தையில் சொல்லலாம். அடுத்து மேசம் ராசிக்கார நண்பர்கள். செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட நண்பர்கள் தான் மேஷம் ராசிக்காரங்க. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும் என்று சொல்லும்படியாக கொஞ்சம் அவசர குணத்தை கொண்டவர்கள் மேஷம் ராசிக்கார நண்பர்கள். அவசரப்பட்டாலும் அதை சிறப்பான முறையிலே கையாண்டு அதை வெற்றி பெறக்கூடியவர்களும் மேசராசிக்காரர்கள் தான். இவர்களினுடைய கோப குணம்தான் இவர்களுடைய பிளஸ் அண்ட் மைனஸ் என்று சொல்லலாம். அடுத்து சிம்மம் ராசிக்கார நண்பர்கள். சிம்மம் ராசிக்காரர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் சூரிய பகவானை ராசிநாதனாக கொண்டவர்கள் சிம்மம் ராசிக்கார நண்பர்கள். மேஷ ராசிக்கும் சிம்ம ராசிக்கும் சம பலனே கிடைக்க இருக்கிறது. அதாவது இத்தனை நாள் என்ன விஷயத்திற்காக நீங்கள் போராடி கொண்டிருந்தீர்களோ, என்ன விஷயம் உங்களுக்கு கிடைத்தால் சிறப்பாக இருக்கும் என்று நீங்கள் நினைத்து கொண்டு இருந்தீர்களோ அந்த விஷயம் நல்லபடியாக உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. வெற்றியை ஸ்வீகரித்து சந்தோஷத்தை பெறுவதற்கு தயாராக இருங்கள் அப்படின்னு ஒரே வார்த்தையிலே சொல்லலாம். ஸோ மேற்கூறிய ஐந்து ராசியினர் கண்டிப்பான முறையிலே மிகப்பெரிய அளவிலே ஜூன் பதினைந்துக்கு பிறகு ராஜயோகத்தையும் அனுகூலமான பல பலாபலன்களையும் பெறப்போகிறார்கள் என்பதிலே எந்த விதமான ஐயமுமே கிடையாது. இதில் பார்த்தோம்னு சொன்னால் இந்த ஐந்து ராசிக்காரர்களும் இந்த ஜூன் பதினைந்துக்கு பிறகு ஆனி மாதம் முழுவதும் அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு நாளாவது இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா இன்னும் நல்ல பலன் கிடைக்கும். ஒரு குறிப்பிட்ட கிரகத்தினுடைய அருளால் தான் சில ராசிற்கு சில விதமான பலன்கள் கிடைக்குது. இப்போ உதாரணத்துக்கு குருபலம் வரும் பொழுது மஞ்சள் என்று சொல்லக்கூடிய அந்த ஆடையை அணிவதும், மஞ்சள் நிறத்தாலான அத்தனை விதமான அதாவது உணவு இருக்கலாம், அதை தானம் கொடுக்கறதா இருக்கட்டும், மஞ்சள் நிறத்துல ஏதாவது அதாவது உலோகங்கள் தங்கம் முதலியவற்றை வாங்குவது அனுகூல பலன். அதே மாதிரி இந்த அஞ்சு ராசிக்காரர்களுக்கு புதன் பகவானினுடைய சுப பார்வை மேலும் நற்பலனை கொடுக்க இருக்குது. ஸோ புதன் பகவானை மேலும் நீங்கள் பலப்படுத்தினீர்கள் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு சிறப்பான பலன்கள் யாவும் கிடைக்கும். புதன் பகவானை எப்படி பலப்படுத்துவது? நவ கிரகங்களில் கிரகங்களின் இளவரசன் என்று அழைக்கக்கூடியவர் புதன் பகவான். இவரை சாந்தப்படுத்துற, இவரினுடைய பலத்தை அதிகப்படுத்துற ஒரு பொருள்னா, ஒரு தானியம்னா வெந்தயம். இந்த வெந்தயத்தை தான் நம்ம பயன்படுத்த போறோம். இந்த வெந்தயத்தை ஒரு பத்தே பத்து வெந்தயத்தை உங்களோட கையில எடுத்து வாரத்துல ஒரு நாளோ ரெண்டு நாளோ கையில எடுத்து உங்களோட தலையை மூணு முறை சுத்திட்டு, வலது பக்கம் மூணு முறை, இடது பக்கம் மூணு முறை சுத்திட்டு இந்த வெந்தய விதைகளை எடுத்து என்ன பண்ணணும், வெளியில தூக்கி போட்டுடலாம். பூச்செடிக்கு அடியில மரத்து, அதாவது மரங்கள் இருந்தா அதுக்கு அடியில போட்டுருங்க. அதாவது வீட்டுல பறவைகள் இருந்தா அதுக்கு போட்டுருங்க. இது வந்து வெந்தயத்தை பயன்படுத்தி திருஷ்டி சுத்தி போடும் முறை என்று இதை நாம சொல்றோம். வெந்தயத்தை பயன்படுத்தி திருஷ்டி சுத்தி போடக்கூடிய முறை அப்படின்னு நாம சொல்றோம். மிகவும் நல்ல முறை, அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியது தான் இது. ஸோ இதை இந்த ஐந்து ராசினரும் செய்யும்போது கண்டிப்பாலும் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை விதமான பிரச்சனைகளும், நெகட்டிவ் பிரச்சனை எதுனாலும் சரி, அது அத்தனையும் தீர்ந்து அவர்களுக்கு சுப பலன்கள் யாவும் கிடைத்திடும் அப்படிங்கிறதுல துளி அளவிற்கு கூட ஐயம் ஏதுமே கிடையாது. அதே மாதிரி வெந்தயத்தையும் உங்களோட வைத்துக் கொள்வது இன்னும் நல்ல பலனை கொடுக்கும். ஒரு பத்து எண்ணிக்கையில வெந்தயத்தை எடுத்துட்டு ஒரு காகிதத்தில், அதாவது வெள்ளை நிற காகிதத்தில் போட்டுட்டு நீங்கள் மடிச்சுட்டு அதை நீங்கள் உங்களுடைய பேக்கெட்டில் அழகா வச்சு கொள்ளும் பொழுது நவகிரகங்களிலே புதன் பகவானினுடைய அருளை நீங்கள் பெறுவீர்கள். புதன் பகவானினுடைய பாசிட்டிவ் எனர்ஜி, பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் உங்களுக்கு அதிகமாக கிடைத்து உங்களுக்கு சுப பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே இல்லை. ஸோ புதன் பகவானினுடைய அருளை பெற வேண்டும் என நீங்கள் நினைத்தாலும் புதனினுடைய அருளால் இந்த ஆனி மாதத்திலே நீங்கள் வியக்கத்தகு பல சாதனைகளை புரிய வேண்டும் நினைத்தால் இந்த வெந்தய பரிகாரத்தை செய்யலாம். அதே மாதிரி புதன் பகவானை வசீகரம் செய்ய மேலும் சில விஷயங்கள்லாம் இருக்கு. அது என்னன்னா, பச்சை நிற துணி. இந்த பச்சை நிற துணியை வாங்கிட்டு தான தர்மங்கள் செய்வதும் ஒரு பதினோரு பேருக்கு அதை கொடுக்கறதும், அதே மாதிரி புதன் பகவானினுடைய அருளை பெறுவதற்கு வெந்தயத்தை புறாக்களுக்கு போடுவதும் உணவா கொடுப்பதும் ரொம்ப சிறப்பான பலன். அதே மாதிரி எப்படி இந்த வெந்தயம் புதனுக்கு உரியதோ அதே மாதிரி பச்சைப்பயிறுன்னு சொல்றது அந்த தானியமும் புதனுக்கு ரொம்ப விருப்பம். ஸோ பச்சைப்பயிரையும் நீங்கள் வந்து புறாக்களுக்கு உணவாக போட்டீங்க அப்படின்னாலும் பச்சைப்பயிரை தானம் கொடுத்தீங்கன்னாலும் ரொம்ப நல்லது. இந்த மாதத்திலே இந்த மேலே சொன்ன இந்த அஞ்சு ராசினரும் சுப பலன்களை பெற இந்த விதமான ஆன்மீக டிப்ஸை பயன்படுத்தினீங்கன்னாவே போதும், வியக்கத்தகு பல அரிய பலனை பெறுவீங்கிறதுல ஐயமில்லை. ஸோ கண்டிப்பாலும் இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.